அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். இன்றைய அமர்வில் அத்தியாயம் இருபத்தி எட்டு நிறும செயலர் இந்த பாடத்தில் உள்ள இந்த பாடத்தில் உள்ள சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களுக்கான விடைகளை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மூன்று வினாக்கள் இருக்கு. அதில் முதல் வினா, சிறப்பு தீர்மானம் என்றால் என்ன? சிறப்பு தீர்மானம் என்றால் என்ன? ஒரு முடிவை நிறைவேற்ற கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள பங்குதாரர்களின் எண்ணிக்கையில் எழுபத்தஞ்சு சதவீதம் நபர்கள் முடிவுக்கு சாதகமாக வாக்களித்தால் அது சிறப்பு தீர்மானம் ஆகும். அதாவது முடிவுக்கு எதிராக வாக்களித்தவர்கள் எண்ணிக்கையைப் போல மூன்று மடங்கு அதிகமான எண்ணிக்கையில் சாதகமாக வாக்களித்து நிறைவேற்றினால் அது சிறப்பு தீர்மானம் எனப்படும். எடுத்துக்காட்டு, தணிக்கையாளரை பணியில் அமர்த்த சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். அடுத்த வினா, சட்டமுறை கூட்டம் என்றால் என்ன? நிறும சட்டப்படி ஒவ்வொரு பொது நிறுமமும் தொழில் தொடங்கிய ஒரு மாதத்திலிருந்து ஆறு மாதத்திற்குள் பங்குதாரர்கள் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். பங்குதாரர்கள் கூட்டத்தை கூட்ட வேண்டும். இதையே சட்டமுறை கூட்டம் என்கிறோம். நிறுவனத்தின் வாழ்நாளில் ஒரே ஒரு முறை மட்டுமே கூட்டப்படும் கூட்டமாகும். பங்கு முதல் இல்லாத பொது நிறுமம் மற்றும் தனி நிறுமம் இத்தகைய கூட்டத்தை கூட்ட தேவையில்லை. மூன்றாவது வினா, சாதாரண தீர்மானம் நிறைவேற்றப்படும் ஏதேனும் மூன்று செயல்பாடுகளை தருக. பெரும்பான்மையின் மூலம் நிறைவேற்றப்படும் தீர்மானம் சாதாரண தீர்மானம் ஆகும். சாதாரண தீர்மானம் நிறைவேற்றப்படும் செயல்பாடுகள்: நிறுமத்தின் பெயரை திருத்த, நிறுமத்தின் பங்கு முதலை மாற்றியமைக்க, கடனீட்டு பத்திரங்களை மீட்க, பங்காதாயம் அறிவிக்க, ஆண்டு இருப்புநிலை குறிப்புக்கு ஒப்புதல் வழங்க, இயக்குநர்களை பணியமர்த்த. நன்றி மாணவர்களே.